நான் மாறிட்டேன் என்றதை விட பல வலிகள் என்னை மாற்றிட்டுது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த உலகத்தில் நியதி. இப்போ அன்பா பழகுற கணவன் மனைவியாக இருக்கட்டும், காதலன் காதலியாக இருக்கட்டும், அது அவங்களாக வந்து உங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் சரி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கொள்வோம். பதில் சொல்கிறதுக்கு நீங்கள் எத்தனிக்கும் போது ஏன் நீ என்னை எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லும்போதே லைஃப்பில் ஒரு பிரச்சனை ஒன்று அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது. சிலர் தேவைக்காக பயன்படுத்தி, அதாவது ஒரு பொருளை வாங்குகிறோம், ஒரு எக்ஸ்பயர் டேட் ஒன்று இருக்கும், கால முடிவு திகதி அப்படின்னு. அதே மாதிரி காலம் முடிஞ்சிட்டு போனோடனே நம்மளையும் தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. நான் சொல்கிறது சரிதானே? சரியாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரிஞ்சுக்கோ. உனக்கு இன்னொரு விஷயம் நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ அதிகமாக யாரை ஒருத்தரால் நினைச்சு கொண்டு அவங்களே பற்றி ஒரு சிந்தனையோடு இருக்கிறியோ, அவங்க மூலமாகவே ஒரு அந்த அன்பென்னும் ஆயுதத்தால் பல முறைகள் கொலை செய்யப்பட்டிருப்பாய். உயிரோட இருப்ப, உயிர் இருக்கு ஓகே, ஆனால் நீ இருந்தும் நடைப்பிணமாய் வாழ்ந்து கொண்டிருப்பாய். சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே அவங்கள சுற்றி கொண்டே இருக்கும் இல்லையா? உதாரணம் இன்னொரு நல்ல ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் வந்து எத்தனை பேரை கைப்பட்டு பழகினாலும் சலிக்காமல் அள்ளிக்கொள்கிற ஒரு பொருள் பணம், காசு. இந்த காசுக்கு இருக்க மதிப்பு உண்மையான உறவுகளிடத்துல இல்லை. உண்மைத்தானே நான் சொல்கிறது? உனக்கு தான் சொல்கிறேன் கேளு. இந்த காசுக்கு உள்ள மதிப்பு உறவுகளிடத்துல இல்லை. ஏன் இல்லை அப்படின்ற ஒரு உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன். ஒரு வாழ்க்கை தான் இல்லாமல் போயிட்டு, என் வாழ்க்கையில் ஃபெயிலியர், என்னை புரிந்து கொள்கிற அளவுக்கு இல்லை, எனக்கு அந்த வாழ்க்கை வேணான்னு ஒதுங்கிடுவாங்க சில பேர். ஒதுங்கியும் தனிமையோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கிட்ட போய் சிலர் உண்மையான அன்பை கொட்டி தீர்க்கும் போது அவங்க அந்த அன்பை திடீர்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரியா? சம்டைம் அவங்க ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு போகிற மெது மெதுவான காலப்பாதையில் சின்ன ஒரு சின்ன சண்டை ஒன்று வரும், ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வரும். அப்போ அவங்களுடைய இருக்கின்ற எதிர்த்துணை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ நீ அப்படிப்பட்டவள் தானே, ஏ நீ அப்படிப்பட்டவன் தானே, நீ அங்கே தானே, நீ இங்கே தானே அப்படின்னு சொல்லி பழைய விடயங்கள் ஒன்றை தோண்டி, பழைய வாழ்க்கையில் உள்ள ஒரு விஷயங்களை தோண்டி கோர்த்து விட்டுட்டு அவங்களும் சந்தோஷமாக போயிடுவாங்க. ஆனால் வலிகளும் வேதனைகளும் உனக்கு மட்டும்தான். சரியா? எப்பவுமே திரும்பவும் சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் எப்பவுமே யாருக்காகவும் வாழ்றது அப்படின்றத விட உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான், யாருமே வரப்போகிறதில்லை. லைஃப் யோசிச்சுக்கோ. நான் சொன்னது சரியாக இருந்தால் கொமெண்ட்டில் சொல்லிக்கோ. Thank you.